ஓம் சக்தி. லட்சுமி வணக்கம். அஷ்டலக்ஷ்மி பஜனை. முதலில் சகல சித்தி தரும் ஆதிலக்ஷ்மி, இரண்டாவது சிறப்பு தரும் சந்தானலக்ஷ்மி, மூன்றாவது அரசபோகம் தரும் கஜலக்ஷ்மி, நான்காவது செல்வம் தரும் தனலக்ஷ்மி, ஐந்தாவது உணவளிக்கும் தானியலக்ஷ்மி, ஆறாவது வெற்றியை தரும் விஜயலட்சுமி, ஏழாவது கவலை போக்கும் மகாலட்சுமி, எட்டாவது வீரம் கொடுக்கும் வீரலட்சுமி. அப்படி அஷ்டலக்ஷ்மிக்குரிய பஜனை பாடல் ஆனந்தமாக பாடுவோம். ஓம் சக்தி. எட்டு வகை லட்சுமியால் ஏராளமான செல்வம் கொட்டும் வகை நான் அறிந்தேன் கோலமயிலானவளே. எட்டு வகை லட்சுமியால் ஏராளமான செல்வம் கொட்டும் வகை நான் அறிந்தேன் கோலமயிலானவளே. வெற்றியுடன் நான் வாழ வேணுமாதி லட்சுமியே, வட்டமலர் மீதமர்ந்து வருவாய் இது சமயம். வெற்றியுடன் நான் வாழ வேணுமாதி லட்சுமியே, வட்டமலர் மீதமர்ந்து வருவாய் இது சமயம். சிந்தனைக்கு செவி சாய்த்து சீக்கிரம் என் இல்லம் வந்து உந்தனருள் தந்திருந்தால் உலகமெனை பாராட்டும். சிந்தனைக்கு செவி சாய்த்து சீக்கிரம் என் இல்லம் வந்து உந்தனருள் தந்திருந்தால் உலகமெனை பாராட்டும். வந்தமர்ந்து உறவாடி வரங்கள் பல தருவதற்கே சந்தான லட்சுமியே தான் வருவாய் இது சமயம். வந்தமர்ந்து உறவாடி வரங்கள் பல தருவதற்கே சந்தான லட்சுமியே வருவாய் இது சமயம். யானை இரு புறமும் நிற்கும் அரணங்கை உனை தொழுதால் காணும் ஒரு போகமெல்லாம் காசினியில் கிடைக்கும் என்பார். யானை இரு புறமும் நிற்கும் அரணங்கை உனை தொழுதால் காணும் ஒரு போகமெல்லாம் காசினியில் கிடைக்கும் என்பார். தேனிருக்கும் கவி உரைத்தேன் தேர்ந்த கஜலட்சுமியே, வானிருக்கும் நிலவாகி வருவாய் இது சமயம். தேனிருக்கும் கவியுரைத்தேன் தேர்ந்த கஜலட்சுமியே, வானிருக்கும் நிலவாகி வருவாய் இது சமயம். அன்றாட வாழ்க்கையினில் அனுபவிக்கும் துன்பமெல்லாம் உந்தனருள் பெற்றுவிட்டால் ஓடுவதும் உண்மையன்றோ. அன்றாட வாழ்க்கையினில் அனுபவிக்கும் துன்பம் எல்லாம் உந்தனருள் பெற்றுவிட்டால் ஓடுவதும் உண்மையன்றோ. இன்றோடு துயர் விலக இனிய தனலட்சுமியே மன்றாடி கேட்கின்றேன் வருவாய் இது சமயம். இன்றோடு துயர் விலக இனியதன லட்சுமியே மன்றாடி கேட்கின்றேன் வருவாய் இது சமயம். எங்கள் பசி தீர்ப்பதற்கு இனிய வயல் அத்தனையும் தங்க நிற கதிராகி தழைத்து சிரிப்பவளே. எங்கள் பசி தீர்ப்பதற்கு இனிய வயல் அத்தனையும் தங்க நிற கதிராகி தழைத்து சிரிப்பவளே. பங்கு பெறும் வாழ்க்கையினில் பார்தான்ய லட்சுமியே மங்களமாய் என் இல்லம் வருவாய் இது சமயம். பங்கு பெறும் வாழ்க்கையினை பார்தான்ய லட்சுமியே மங்களமாய் என் இல்லம் வருவாய் இது சமயம். கற்று நான் புகழடைந்து காசினியில் என்னாலும் வெற்றியின் மேல் வெற்றி பெற வேணுமென்று கேட்கிறேன். கற்று நான் புகழடைந்து காசினியில் என்னாலும் வெற்றியின் மேல் வெற்றி பெற வேணுமென்று கேட்கின்றேன். பற்று வைத்தேன் உன்னிடத்தில் பார்விஜயலட்சுமியே வற்றாத அருள் கடலே வருவாய் இது சமயம். பற்று வைத்தேன் உன்னிடத்தில் பார்விஜயலட்சுமியே வற்றாத அருள் கடலே வருவாய் இது சமயம். நெஞ்சில் கவலையெல்லாம் நிழல் போல் தொடர்ந்ததனால் தஞ்சமென உன்னை அடைந்தேன் தாமரை மேல் நிற்பவளே. நெஞ்சில் கவலையெல்லாம் நிழல் போல் தொடர்ந்ததனால் தஞ்சமென உன்னை அடைந்தேன் தாமரை மேல் நிற்பவளே. அஞ்சாது வரம் கொடுக்கும் அழகு மகாலட்சுமியே வஞ்சமில்லாதெனக்கருள வருவாய் இது சமயம். அஞ்சாது வரம் கொடுக்கும் அழகு மகாலட்சுமியே வஞ்சமில்லாதெனக்கருள வருவாய் இது சமயம். ஏழுவித லட்சுமிகள் என் இல்லம் வந்தாலும் சூழுகின்ற பகை ஒழிக்கும் தூயவளும் நீதானே. ஏழுவித லட்சுமிகள் என் இல்லம் வந்தாலும் சூழுகின்ற பகை ஒழிக்கும் தூயவளும் நீதானே. வாழும் வழி காட்டிடவே வா வீரலட்சுமியே, வாழும் வழி காட்டிடவே வா வீரலட்சுமியே, மாலையிட்டு போற்றுகிறேன் வருவாய் இது சமயம். வாழும் வழி காட்டிடவே வா வீரலட்சுமியே, மாலையிட்டு போற்றுகிறேன் வருவாய் இது சமயம்.